அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Kadhai Alai. வாசிப்பவர் ஹேமலதா ஜெகநாத். திரு கல்கி எழுதிய Ponniyin Selvan, பாகம் மூன்று, அத்தியாயம் பத்தொன்பது, பொன்னனின் சிந்தனைகள். பொன்னன் பராந்தகபுரத்தின் வீதியில் போய்க் கொண்டிருந்த போது எதிரில் ராஜ பரிவாரங்கள் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு ஒதுங்கி நின்றான். பல்லக்கில் அமர்ந்திருந்த குந்தவி தேவியை தீவர்த்தி வெளிச்சத்தில் பார்த்தான். இதற்கு முன் அவன் மனதில் என்றும் தோன்றாத பக்தியும் மரியாதையும் அவளிடம் அவனுக்கு உண்டாயிற்று. தெய்வீக சௌந்தரியம் பொருந்திய இந்த தேவியின் உள்ளமும் தெய்வத்தன்மை கொண்டதாக அல்லவாய் இருக்கிறது. வழியில் அனாதையாய் கிடந்தவனை தூக்கி தன்னுடைய பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு வருவதற்கு எவ்வளவு கருணை, தயாளம், பெருந்தன்மை வேண்டும். அன்று இரவு பொன்னன் அவ்வூர்கோயில் பிரகாரத்தில் படுத்துக்கொண்டே மேலே செய்ய வேண்டியதை பற்றி சிந்தனை செய்தான். இளவரசரோ சரியான சம்ரட்சணையில் இருக்கிறார். குந்தவி தேவியைக் காட்டிலும் திறமையாக அவரை தன்னால் கவனிக்க முடியாது. இளவரசர் எங்கே போக விரும்பினாரோ அவ்விடத்துக்கே குந்தவி தேவி அவரை அழைத்துப் போகிறார். ஏதோ சோழ வம்சத்தின் குலதெய்வமே இவ்விதம் ஏற்பாடு செய்தது என்று சொல்லும்படி எல்லாம் நடந்திருக்கிறது. எப்படியும் இளவரசருக்கு உடம்பு நன்றாய் குணமாக சில தினங்கள் ஆகும். அதுவரைக்கும் அவரை தான் பார்க்கவோ பேசவோ சௌகரியப்படாது. பின்னர் அவருக்கு உடம்பு குணமாகும் வரையில் தான் என்ன செய்வது? பின்னோடு தொடர்ந்து போவதினாலோ உறையூருக்கு போய் உட்கார்ந்திருப்பதினாலோ என்ன பிரயோஜனம்? அதைக் காட்டிலும் ராணி அருள்மொழி தேவியை விடுதலை செய்ய வேண்டிய காரியத்தை பார்ப்பது நலமல்லவா? இதற்கு சிவனடியாரை போய் பார்த்து அவருடன் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும். அருள்மொழி தேவியை பற்றி ஏதாவது துப்பு தெரிந்தவுடன் தம்மிடம் வந்து தெரிவிக்கும்படி சொல்லியிருக்கிறார். தம்மை சந்திக்க வேண்டிய இடத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். மாமல்லபுரத்துக்கு சமீபத்தில் காட்டுக்குள் மறைந்திருக்கும் சிற்பியின் வீட்டை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறார். அங்கே போய் அவரை சந்தித்து எல்லா விஷயங்களையும் சொல்லி அவருடைய யோசனைப்படி நடப்பதுதான் உச்சிதம் என்று தீர்மானித்தான். மறுநாள் காலையில் ராஜ பரிவாரங்கள் பராந்தகபுரத்தை விட்டு கிளம்பி உறையூர் சாலையில் போவதை தூர இருந்து பொன்னன் பார்த்து, பகவானே, எங்கள் இளவரசரை காப்பாற்று. நான் மாமல்லபுரத்திலிருந்து திரும்பி வருவதற்குள் அவர் உடம்பு பூரணமாய் குணமாகிவிட வேண்டும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டான். பரிவாரங்கள் மறைந்ததும் எதிர் திசையை நோக்கி நடக்கலானான். அவனுடைய கால்கள் மாமல்லபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போதிலும் உள்ளம் மட்டும் இளவரசர் படுத்திருந்த பல்லக்குடன் உறையூரை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. குந்தவி தேவியின் பராமரிப்பில் இளவரசர் இருப்பதினால் ஏற்படக்கூடிய அபாயம் அவனுக்கு அடிக்கடி நினைவு வந்து கொண்டிருந்தது. பல்லக்கில் படுத்திருக்கும் நோயாளி உண்மையில் சோழ நாட்டு இளவரசர் என்பதை குந்தவி அறிந்தால் என்ன ஆகும்? ஜொர வேகத்தில் இளவரசர் பிதற்றும் போது அந்த உண்மை வெளியாகிவிடலாம் அல்லவா? அல்லது வசந்த மாளிகையில் அவர் நல்லுணர்வு பெற்றதும் திடீரென்று பழைய இடங்களை பார்க்கும் வியப்பினால் தாம் இன்னார் என்பதை வெளியிட்டு விடலாம் அல்லவா? அதனால் ஒருவேளை ஏதேனும் விபரீதம் விளைந்து விடுமோ? குந்தவி தேவிக்கு உண்மை தெரிந்தால் அவளுடைய தமையனுக்கும் தெரிந்துதான் தீரும். பிறகு சக்கரவர்த்திக்கும் தெரியாமல் இராது. சக்கரவர்த்தியினால் தேசப்பிரஷ்டம் செய்யப்பட்டவர் அல்லவா இளவரசர்? அதை மீறி பொய் வேஷத்தில் வந்ததற்கு சிட்சை மரணமே அல்லவா? ஆனால் கடவுள் அருளால் அப்படி ஒன்றும் நேராது என்று பொன்னன் தன்னைத்தானே தைரியப்படுத்திக் கொண்டான்.
குந்தவி தேவிக்கு ஒருவேளை உண்மை தெரிந்தால் அவர் இளவரசரை காப்பாற்றவே முயல்வார். முன்னம் தேசப்பிரஷ்ட தண்டனை விதிக்கப்பட்ட போதே அவருக்காக மன்னிப்பு கோரி மன்றாடியதாக கேள்விப்பட்டிருக்கிறோமே. அதை பற்றி சிவனடியார் அருள்மொழி ராணியிடம் எவ்வளவெல்லாம் சொன்னார். சிவனடியாரையும் குந்தவி தேவியையும் பற்றி சேர்ந்தாற்போல் நினைத்ததும் பொன்னனுக்கு நேற்று இரவு மகேந்திர மண்டபத்தின் வாசலில் நடந்த சம்பாஷணை நினைவு வந்தது. மனதில் இன்னது என்று சொல்ல முடியாத கவலையும் திகிலும் உண்டாயின. சிவனடியாரை பிடித்துக்கொண்டு வரும்படி குந்தவி தேவி மாரப்ப பூபதிக்கு கட்டளையிட்டிருக்கிறாராமே, இது எதற்காக? அந்த சிவனடியார்தான் யார்? அவர் உண்மையில் உத்தம புருஷர்தானா அல்லது கபட சந்நியாசியா? சோழகுலத்துக்கு அவர் உண்மையில் சிநேகிதரா அல்லது சிநேகிதர் போல் நடிக்கும் பகைவரா? இளவரசர் திரும்பி வந்திருப்பது பற்றியும் இப்போது குந்தவி தேவியின் பராமரிப்பில் வசந்த மாளிகைக்கு போயிருப்பது பற்றியும் அவரிடம் சொல்லலாமா கூடாதா? ஐயோ, அதையெல்லாம் பற்றி இளவரசரிடம் கலந்து பேசாமற் போனோமே என்று பொன்னன் துக்கித்தான். இன்னொரு விஷயம் பொன்னனுக்கு வியப்பை அளித்தது. இளவரசரை ஒற்றர் தலைவன் ஆபத்திலிருந்து விடுவித்த பிறகு அன்று இரவு காட்டில் ஒரு சிற்பியின் வீட்டில் தங்கியதாக அல்லவா சொன்னார். தன்னை சிவனடியார் வந்து காண சொல்லியிருப்பதும் காட்டின் நடுவில் உள்ள சிற்பியின் வீட்டில்தானே. அடையாளங்களை பார்த்தால் இரண்டும் ஒரே இடமாக அல்லவா தோன்றுகிறது. ஒற்றர் தலைவனுக்கும் சிவனடியாருக்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா? சிவனடியார் ஒரு மகான் என்ற எண்ணம் பொன்னனுக்கு பூரணமாக இருந்தது. அவர் தன்னை ஒரு சமயம் மாரப்பனிடம் அகப்படாமல் காப்பாற்றியதை அவன் எந்த நாளும் மறக்க முடியாது. இன்னும் அருள்மொழி ராணி அவரிடம் பூரண நம்பிக்கை வைத்திருந்தார் என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனாலும் அவர் உண்மையான சிவனடியார் அல்ல, அவ்விதம் வேடம் பூண்டவர் என்று சந்தேகிப்பதற்கு வேண்டிய ஆதாரங்கள் இருந்தன. வள்ளி இவ்விதம் சந்தேகத்துடன் அவர் யார் என்பதை பற்றியும் ஒரு ஊகம் கூறினாள். அதாவது அவர் உண்மையில் பார்த்திப மகாராஜாதான். மகாராஜா போர்க்களத்தில் சாகவில்லை. தன்னந்தனியே தாம் உயிர் தப்பி வந்ததை அவர் யாருக்கும் தெரிவிக்க விரும்பாமல் சிவனடியார் வேஷம் பூண்டிருக்கிறார் என்று வள்ளி சொன்னாள். அவளுடைய மதியூகத்தில் பொன்னனுக்கு எவ்வளவோ நம்பிக்கை உண்டு என்றாலும் இதை அவனால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அவனுடைய சந்தேகத்தை அதிகப்படுத்தும்படியான இன்னொரு சம்பவம் நேரிட்டிருந்தது. அருள்மொழிராணி தீர்த்த யாத்திரை கிளம்பிச் சென்ற பிறகு பொன்னன் பெரிதும் மனச்சோர்வு அடைந்திருந்தான். தோணித்துறைக்கு சற்று தூரத்தில் காட்டிலிருந்த ஐயனார் கோவிலுக்கு போய் பிரார்த்தனை செய்யலாம் என்று அவன் போனான். அங்கே சந்நிதியில் வைத்திருந்த மண் யானைகளில் ஒன்று உடைந்து விழுந்திருப்பதைக் கண்டான். அதன் அருகில் அவன் சென்று பார்த்தபோது மண் குதிரையின் வயிற்றுக்குள் ஒரு துணி மூட்டை இருந்தது. அதிசயத்துடன் அவன் அந்த மூட்டையை அவிழ்த்து பார்த்தான். அதற்குள் புலித்தோல், ருத்ராட்சம், பொய் ஜடாமுடி முதலியவைகள் இருக்க கண்டான். அப்போது அவனுக்கு உண்டான வியப்புக்கு அளவே இல்லை. யோசிக்க யோசிக்க இது சிவனடியாருடைய வேஷப் பொருட்கள்தான் என்பது நிச்சயமாயிற்று. அந்த வேஷதாரி யார்? அவர் நல்லவரா, பொல்லாத சூழ்ச்சிக்காரரா? அவரை நம்பலாமா கூடாதா? அந்த பயங்கர மகா கபால பைரவர் மாரப்பன் காதோடு சிவனடியாரை பற்றி ஏதோ சொன்னாரே, அது என்ன? கருணையும் தயாளமும் உருக்கொண்ட குந்தவி தேவி எதற்காக அச்சிவனடியார் மேல் வெறுப்பு கொண்டிருக்கிறாள்?
இதெல்லாம் பொன்னனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் அவன் ஒன்று நிச்சயம் செய்து கொண்டான். இந்த தடவை சிவனடியாரை சந்தித்ததும் அவரை தெளிவாக, சுவாமி, தாங்கள் யார் என்று கேட்டுவிட வேண்டியதுதான். திருப்தியான விடை சொன்னால் இளவரசர் திரும்பி வந்ததை பற்றியும் அருள்மொழி ராணி இருக்குமிடத்தை பற்றியும் அவருக்கு தெரிவிக்க வேண்டும். தகுந்த மறுமொழி கூறி தன் சந்தேகத்தை தீர்க்காவிட்டால் ஒன்றும் சொல்லாமல் திரும்பி வந்துவிட வேண்டும். இளவரசருக்கு உடம்பு குணமான பிறகு அவரை எப்படியாவது சந்தித்து கலந்தாலோசித்துக் கொண்டு மேற்காரியங்களை செய்ய வேண்டும். இவ்விதம் பலவிதமாக யோசனைகளும் தீர்மானங்களும் செய்து கொண்டு பொன்னன் வழி நடந்து சென்றான். ஆங்காங்கே போக்கு வண்டிகள் கிடைக்கும் போதெல்லாம் ஏறிக்கொண்டு போனான். கடைசியில் மாமல்லபுரம் போகும் குறுக்கு பாதையிலும் இறங்கிச் சென்றான். காட்டின் மத்தியிலுள்ள சிற்பியின் வீட்டுக்கு சிவனடியார் மிக தெளிவாக அடையாளங்கள் சொல்லியிருந்தார். அந்த அடையாளங்கள் புலப்படுகின்றனவா என்று வெகு கவனமாய் பார்த்து கொண்டு அவன் போய்க் கொண்டிருக்கையில் அவனுக்கு எதிரே சற்று தூரத்தில் ஒரு குதிரை வருவதையும் அது சட்டென்று குறுக்கே காட்டில் புகுந்து போவதையும் பார்த்தான். குதிரை மேலிருந்த வீரன் தன்னை கவனித்தானா இல்லையா என்பது பொன்னனுக்கு தெரியவில்லை. ஆனால் இளவரசர் சொன்ன அடையாளத்திலிருந்து அவன் ஒற்றர் தலைவனாயிருக்கலாம் என்று தோன்றியது. திரும்ப வேண்டிய இடத்தை பற்றி சிவனடியார் கூறிய அடையாளங்கள் அதே இடத்தில் காணப்படவே பொன்னன் அங்கேயே தானும் திரும்பினான். படர்ந்து தழைத்திருந்த செடி கொடிகளை உராய்ந்து கொண்டு குதிரை போகும் சத்தம் நன்றாய் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த வழியைத் தொடர்ந்து பொன்னனும் போனான். ஒரு நாழிகை நேரம் இவ்விதம் போன பிறகு கொஞ்சம் திறந்த வெளி காணப்பட்டது. அதில் ஒரு அழகான சிற்பி வீடு தோன்றியது. அவன் சாலையில் பார்த்த குதிரை அவ்வீட்டின் பக்கத்தில் நிற்பதை கண்டான். அதே சமயத்தில் அவ்வீட்டுக்குள்ளிலிருந்து சிவனடியார் வெளியே வந்து புன்னகையுடன் அவனை வரவேற்றார். பொன்னனோ அளவில்லாத வியப்புடனும் திகைப்புடனும் அவரை உற்று நோக்கினான். அத்தியாயம் இருபது. பொன்னனும் சிவனடியாரும். சிவனடியாரை பார்த்த பொன்னன் ஏன் அவ்வளவு ஆச்சரியமடைந்தான் என்று சொல்ல வேண்டியதில்லை. குதிரையிலிருந்து இறங்கி அந்த சிற்ப வீட்டுக்குள் நுழைந்தவர் ஒருவராயும் வெளியில் வந்தவர் இன்னொருவராயும் இருந்ததுதான் காரணம். இரண்டு பேரும் ஒருவர்தானா, வெவ்வேறு மனிதர்களா? இந்த ஆச்சரியத்தையும் சந்தேகத்தையும் பொன்னன் முகத்தில் வெளிப்படுத்திய போதிலும் வார்த்தைகளினால் வெளியிடவில்லை. வெளியிடுவதற்கு அவனுக்கு சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவனை பார்த்த உடனேயே சிவனடியார், பொன்னா, எவ்வளவு சரியான சமயத்தில் வந்தாய்! இப்போதுதான் உன்னை நினைத்துக் கொண்டிருந்தேன். உறையூருக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தேன். இன்னும் சற்று நேரம் கழித்து வந்திருந்தாயானால் என்னை பார்த்திருக்க மாட்டாய் என்று பரபரப்புடன் பேசிக்கொண்டே போனார். திண்ணையில் அவர்கள் உட்கார்ந்து கொண்டதும், பொன்னா, சீக்கிரம் உன் சமாச்சாரத்தை சொல்லு. ரொம்ப முக்கியமான காரியம் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி பிறகு சொல்கிறேன். மகாராணியை பற்றி ஏதாவது தகவல் தெரிந்ததா என்று கேட்டார். பொன்னன், தெரிந்தது சுவாமி என்றான். பிறகு தான் கொல்லிமலை அடிவாரத்துக்கு போனது, அருவியை பிடித்துக்கொண்டு மேலே ஏறியது, அங்கே ஒற்றை கை மனிதனும் குள்ளனும் வந்ததைக் கண்டு மறைந்திருந்தது, அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று எதிர்பார்த்து மூன்று நாள் காத்திருந்துவிட்டு திரும்பியது ஆகிய விவரங்களை சொன்னான்.
காட்டாற்று வெள்ளத்திலிருந்து விக்கிரமனை காப்பாற்றியது முதலியவற்றை சொல்லவில்லை. சிவனடியாரை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டு பிறகு சொல்லலாம் என்று இருந்தான். ஒற்றைக்கை மனிதனுடைய தோற்றத்தை பற்றி விவரமாக சொல்லும்படி சிவனடியார் கேட்க பொன்னன் அவ்விதமே அவனுடைய பயங்கர தோற்றத்தை வர்ணித்துவிட்டு, சுவாமி, அந்த மனிதன் யார் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். பொன்னா, பார்த்திப மகாராஜாவின் பத்தினி அந்த கொல்லிமலையிலேதான் எங்கேயோ இருக்கிறாள், சந்தேகமில்லை. இதுவரையில் எனக்கு அர்த்தமாகாத விஷயங்கள் பல இப்போது அர்த்தமாகின்றன. அந்த மனிதன் யார் என்றா கேட்கிறாய்? மகா புருஷர்களும் பக்த சிரோமணிகளும் தோன்றிய இந்த புண்ணிய நாட்டில் நரபலி என்னும் பயங்கர வழக்கத்தை பரப்பி வரும் மகா கபால பைரவன் தான் அவன். நானும் எவ்வளவோ முயற்சி செய்து வருகிறேன் அவனை நேருக்கு நேர் காண வேண்டுமென்று. இன்று வரையில் முடியவில்லை. அவனை பற்றி இன்னொரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது பொன்னா. ஏன் என் கண்ணில் அகப்படாமல் அவன் தப்பித் திரிகிறான் என்பதை ஒருவாறு ஊகிக்கிறேன். எல்லா உண்மையையும் சீக்கிரத்தில் நாம் இரண்டு பேருமாக கண்டுபிடிக்கப் போகிறோம். பொன்னா, அதற்கு முன்னால் நமக்கு இன்னும் முக்கியமான காரியம் ஏற்பட்டிருக்கிறது. உனக்கு இப்போது ரொம்பவும் ஆச்சரியமளிக்கும் விஷயம் ஒன்றை சொல்லப் போகிறேன். சோழ நாட்டு இளவரசர் திரும்ப வந்திருக்கிறார் என்று சொல்லி சிவனடியார் பொன்னனுடைய முகத்தை உற்று பார்த்தார். அவனுடைய முகத்தில் சிறிது வியப்புக்குறி காணப்பட்டதை தவிர குதூகலமும் மகிழ்ச்சியும் தோன்றாதது கண்டு சிவனடியார், என்ன பொன்னா, உனக்கு நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். பொன்னன் இன்னும் சிறிது ஜாக்கிரதையுடன், தங்களுடைய வார்த்தையில் எனக்கு அவநம்பிக்கை ஏற்படுமா சுவாமி? ஆனால் இவ்வளவு அபாயத்துக்கு துணிந்து இளவரசர் ஏன் வந்தார் என்றுதான் கவலையாயிருக்கிறது என்றான். உண்மைதான் பொன்னா, இளவரசருக்கு ஏதோ அபாயம் நேர்ந்துவிட்டது. உறையூருக்கு போகும் பாதையிலேதான் ஏதோ நேர்ந்திருக்கிறது. நாம் உடனே கிளம்பி போய் பார்க்க வேண்டும். அருள்மொழி தேவியை கண்டுபிடிப்பதற்கு முன்னால் இளவரசரை கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். பொன்னன் இப்போது உண்மையாகவே பேராச்சரியம் அடைந்தவனாய், சுவாமி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிந்தது? இளவரசரை நீங்கள் பார்த்தீர்களா? எங்கே பார்த்தீர்கள்? அவருக்கு வழியில் ஆபத்து என்று என்ன முகாந்திரத்தை கொண்டு சொல்கிறீர்கள் என்று கேட்டான். பொன்னா, இதென்ன உன்னிடம் இந்த மாறுதல்? நான் சொல்வதில் சந்தேகப்பட்டு முகாந்திரம் கேட்கக்கூட ஆரம்பித்து விட்டாயே. நல்லது, சொல்கிறேன் கேள். இளவரசரை நானே பார்த்தேன், பேசினேன். நான் தான் உறையூருக்கும் அனுப்பினேன். எதற்காக சுவாமி? எதற்காகவா? ஜென்மதேசத்தை பார்த்துவிட்டு வரட்டும் என்றுதான். பொன்னா, ஒருவனுக்கு தன்னுடைய பிறந்த நாட்டில் அன்பு எப்போது பூரணமாகும் என்று உனக்கு தெரியுமா? கொஞ்ச காலமாவது அயல் தேசத்திலிருந்து விட்டு திரும்பி வரும்போதுதான். இரண்டு மூன்று வருஷம் அயல் நாட்டிலிருந்து விட்டு ஒருவன் திரும்பி தன் தாய் நாட்டுக்கு வரும்போது பாலைவன பிரதேசமாயிருந்தாலும் அது சொர்க்க பூமியாக தோன்றும். வளம் கொழிக்கும் சோழ நாட்டை பற்றி கேட்க வேண்டுமா? உங்கள் இளவரசருக்கு திரும்பவும் இந்நாட்டை விட்டு போகவே மனம் வராதபடி செய்ய வேண்டுமென்று விரும்பினேன். பார்த்திப மகாராஜாவுக்கு போர்க்களத்தில் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் பொருட்டு. ஆனால் வழியில் இப்படி விபத்து ஏற்படக்கூடும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஐயோ பகவானே, நாளை அருள்மொழி ராணி கேட்டால் நான் என்ன சொல்வேன்? சுவாமி, இளவரசருக்கு என்ன ஆபத்து நேர்ந்துவிட்டது? அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று பொன்னன் கேட்டான்.
இன்றைக்கு ரொம்ப கேள்விகள் கேட்கிறாயே பொன்னா, என்ன ஆபத்து நேர்ந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ நேர்ந்து மட்டும் இருக்கிறது. அதோ அந்த குதிரைக்கு பகவான் பேசும் சக்தியை மட்டும் அளித்திருந்தால் அது சொல்லும். ஆமாம், இந்த குதிரை மேல் ஏறிக்கொண்டுதான் உங்கள் இளவரசர் கிளம்பினார். இதே இடத்திலிருந்துதான் புறப்பட்டார். ஆனால் இரண்டு நாளைக்கு பிறகு குதிரை மட்டும் தனியாக திரும்பி வந்திருக்கிறது. இளவரசருக்கு எங்கே என்ன நேர்ந்தது என்பதை நாம் இப்பொழுது உடனே போய் கண்டுபிடிக்க வேண்டும். நீயும் என்னோடு வருகிறாயல்லவா பொன்னா? உனக்கு குதிரை ஏற தெரியுமா என்று சிவனடியார் கேட்டார். தெரியும் சுவாமி. ஆனால் நான் தங்களுடன் வருவதற்கு முன்னால் தங்களிடம் இன்னும் சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான் பொன்னன். என்ன என்று சிவனடியார் தம் காதுகளையே நம்பாதவர் போல் கேட்டார். ஆமாம், இன்னும் சில விவரங்கள் தெரிய வேண்டும். முக்கியமாக தாங்கள் யார் என்று சொல்ல வேண்டும் என்றான். சிவனடியாரின் முகத்தில் புன்னகை அரும்பியது. ஓஹோ, அப்படியா என்றார். சற்று முன்னால் சாலையிலிருந்து தாங்கள் குதிரை மீது வந்ததை நான் பார்த்தேன். அப்போது வேறு உருவம் கொண்டிருந்தீர்கள். இந்த வீட்டுக்குள்ளே போய் வெளியே வரும்போது வேறு ரூபத்தில் வந்தீர்கள். ஆனால் இந்த இரண்டு உருவங்களும் தங்களுடைய சொந்த உருவமல்ல என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த சந்தேகம் சுவாமி எனக்கு வெகு நாளாகவே உண்டு. ஆனால் இப்போது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. உண்மையில் தாங்கள் யார் என்று சொன்னால் சொன்னால் என்ன சுவாமி? மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், தாங்கள் அறிந்து கொள்ள விரும்பக்கூடிய விஷயம் எனக்கு தெரியும். அதை சொல்லுவேன். இல்லாவிட்டால் என் வழியே நான் போவேன். சிவனடியார் சற்று யோசித்தார். பொன்னனுடைய முகத்தில் உள்ள உறுதிக்குறியை கவனித்தார். பொன்னா, அவசியம் நீ தெரிந்து கொண்டுதான் தீர வேண்டுமா? ஆமாம் சுவாமி. அப்படியானால் சொல்கிறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும். வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது. பரம ரகசியமாய் வைத்திருக்க வேண்டும் என்றார். அப்படியே செய்கிறேன் சுவாமி. போர்க்களத்தில் வீரமரணமடைந்த பார்த்திப மகாராஜாவின் ஆணையாக சொல்வாயா? பார்த்திப மகாராஜாவின் ஆணையாக சொல்கிறேன் சுவாமி. அப்படியானால் இதோ பார் என்று சிவனடியார் அன்று போர்க்களத்தில் பார்த்திபன் முன்னால் செய்தது போல் தம்முடைய ஜடாமகுடத்தையும் மீசை தாடிகளையும் நீக்கினார். பொன்னன், பிரபு, தாங்கள்தானா என்று சொல்லி அவர் முன்னால் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தான். இதற்கு முன்னால் வள்ளி உனக்கு சொல்லவில்லையா பொன்னா என்று சிவனடியார் மீண்டும் ஜடாமகுடம் முதலியவற்றை தரித்துக் கொண்டு கேட்க, வள்ளி பெரிய கள்ளி ஆயிற்றே, நிஜத்துக்கு மாறான விஷயத்தை சொன்னாள். தங்களைத்தான் அவள் சொல்கிறாள் என்று நான் சந்தேகித்து கேட்டேன். இல்லை, தாங்கள் பார்த்திப மகாராஜா என்று ஒரு பெரிய பொய் புழுகினாள். அவளை லேசில் விடுகிறேனா பாருங்கள். எனக்கும் இப்போது ஒரு பெரிய ரகசியம் தெரியும். அதை அவளுக்கு சொல்வேனா என்றான். பிறகு பொன்னன் காட்டாற்று வெள்ளத்தில் தான் இறங்கி இளவரசரை காப்பாற்றியது முதல் அவரை குந்தவி தேவி தன் பல்லக்கில் ஏற்றி அழைத்துச் சென்றது வரையில் எல்லா விவரங்களையும் சவிஸ்தாரமாய் சொன்னான். இதற்கு முன்னாலெல்லாம் எதற்கும் ஆச்சரியமடையாதவராயிருந்த சிவனடியார் இப்போது அளவிட முடியாத வியப்புடன் பொன்னன் கூறிய விவரங்களை கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு, பொன்னா, உங்கள் இளவரசரை பற்றிய கவலை தீர்ந்தது. விக்கிரமன் பத்திரமாயிருப்பான். நாம் அருள்மொழி ராணியைத்தான் தேடி விடுதலை செய்ய வேண்டும் என்றார். தொடரும். கதையலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி.